அன்பார்ந்த மாணவ செல்வங்கள் அனைவரையும் ஜான்சிராணி பிளஸ்வின் யூடியூப் சேனல் சார்பாக வரவேற்கிறேன். இன்றைய தினம் மாணவர்கள் சிந்தனைக்கு என்ற பகுதியில் நாம் பார்க்க இருப்பது சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் என்ற பழமொழி விளக்கத்தை தமிழகத்தின் தலைமைச் செயலராக இருந்தவரும் தமிழகத்தின் பிரபலமான மூத்த ஐஏஎஸ் அதிகாரியுமான ஐயா இறையன்பு ஐஏஎஸ் அவர்கள் வாழ்வில் நடந்த ஒரு நிகழ்வை கொண்டு பார்க்கலாம். இன்றைய தினம் மாணவர்கள் தேர்வுகளுக்கு படிப்பதற்கு கொடுக்கிற முக்கியத்துவம் அவர்கள் உடல் நலத்திற்கு கொடுப்பதில்லை. அதுவும் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் என்றால் சொல்லவே வேண்டியதில்லை. அவர்களுக்காகவே இந்த பகுதி. இறையன்பு ஐஏஎஸ் என்றால் தமிழகத்தில் தெரியாத ஆட்களே இல்லை என்று சொல்லலாம். அவர் ஐஏஎஸ் மட்டுமல்ல, மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை அளிக்கக்கூடிய வகையில் பேசக்கூடிய பேச்சாளர் என்றே சொல்லலாம். அவர் கல்வி தொடர்பான பத்திரிகையில் எழுதியிருப்பதை கேளுங்கள். இறையன்பு ஐஏஎஸ் ஆகிய நான் விருப்பப்பட்டது ஐஏஎஸ் ஆவதற்கல்ல, ஐபிஎஸ் ஆகவே ஆசைப்பட்டேன் என்று. அதாவது ஐபிஎஸ் தேர்வில் வெற்றி பெற வேண்டும் என்று தூக்கம் இல்லாமல் சரியாக உணவும் உண்ணாமல் படித்தாராம். அதாவது மதிய உணவு என்றால் சாதம், குழம்பு, ரசம் என்று சாப்பிட்டால் அதிக நேரம் ஆகிவிடும் என்றும் அதற்குள் புத்தகங்களை படித்து விடலாமே என்றும் அனைத்தையும் மிக்சியில் போட்டு அரைத்து குடித்து விடுவாராம். அப்படி கடுமையாக படித்த அவர் ஐபிஎஸ்ஸிற்கான எழுத்துத் தேர்வில் வெற்றியும் பெற்றுவிட்டார். அதற்கு அடுத்தபடியாக உடற்தகுதி தேர்வில் வெற்றி பெற வேண்டும். அதன் முடிவுகளுக்காக ஆவலோடு காத்திருந்த அவருக்கு உடற்தகுதி தேர்வு முடிவு மிகுந்த ஏமாற்றத்தை அளித்தது. அதாவது உடற்தகுதி தேர்வில் தோல்வி அடைந்து விட்டார் என்பதே ஆகும். ஏனென்று கேட்டால், மிக கடுமையாக படித்த அவர் படிப்புக்கு அளித்த முக்கியத்துவம் உடல் நலனுக்கு கொடுக்கவில்லை. உடல்நிலை பாதிக்கப்பட்டு ஆறு மாத காலம் சிகிச்சை பெற்று மறுபடியும் முயற்சி செய்தாலும் இழந்த உடல் பலவீனத்தை மீண்டும் கொண்டு வர முடியாததால் ஐஏஎஸ் தேர்வில் முயன்று வெற்றி பெற்றார். அதாவது ஐபிஎஸ் ஆக ஆசைப்பட்ட அவர் ஐஏஎஸ் தேர்வில் முயன்று தேர்ச்சி பெற்றார் என்பதே ஆகும். ஆகவே இந்நிகழ்விலிருந்து மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, படிப்பை விட முதலில் உடல் நலனே முக்கியம். உடல்நிலை நன்றாக இருந்தால்தான் நன்கு படித்து நல்ல மதிப்பெண் பெற முடியும். உடலாகிய சுவர் இருந்தால்தான் படிப்பு என்ற சித்திரத்தை வரைய முடியும். ஆகவே உடல் நலனுக்கு முக்கியத்துவம் அளித்து படியுங்கள். அப்போதுதான் நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். வாழ்த்துக்கள்.